எங்களுடைய உயிரே போனாலும் நீட்டை எடுக்க மாட்டோம். உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம். உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம். நீட்டு வந்து ஏழை மக்களுக்கு நல்லது. முதன் முதலாக ஏழை மக்கள் வந்து நீட்டு மூலமாக அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போறாங்க. திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தது அஞ்சே அஞ்சு மருத்துவக் கல்லூரி, அரசு மருத்துவக் கல்லூரி, பதினேழு தனியார் மருத்துவக் கல்லூரி. நாங்கள் பதினஞ்சு அரசு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்திருக்கோம். எங்களுடைய நோக்கம் ஏழை மக்கள் காம்படேட்டிவ் எக்ஸாம் மூலமாக சமூக நீதியோடு அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போகணும். உயிரே போனாலும் நீட்டை மட்டும் எடுக்க மாட்டோம். அப்படி நீட்டை எடுத்துத்தான் நாங்க அரசியல் இருக்க வேண்டும் என்றால் அந்த மாதிரி அரசியல் நாங்க இருக்க போறது கிடையாது. எல்லா மக்களுமே நீட்டை இன்னைக்கு ஏத்துக்கிறாங்க. நீட்டு என்பது எங்களுடைய கொள்கை முழக்கம். கிராமப்புறத்துல ஒரு ஏழை தாயினுடைய குழந்தை நீட்டு மூலமாக மட்டும்தான் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போகணும். இல்லாட்டி எங்க போவீங்க? டி ஆர் பாலுனுடைய தனியார் மருத்துவக் கல்லூரி, பாலாஜி மெடிக்கல் காலேஜ், ஸ்டாலின் ஐயாவுடைய பினாமி. இதுக்கு ஒரு கோடி பணம் கொடுத்து எத்தனை பேர்த்தினால படிக்க முடியலங்க? பணம் இருக்கிறவங்க கொடுப்பாங்க சொத்தை வித்து. ஏழை தாயுடைய மகன் நீட்டு மூலமாக மட்டும்தான் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போக முடியும். ஆனால் நீட்டை வந்து எந்த காரணத்திற்கும் அதை எடுக்க மாட்டோம். எந்த குழந்தைகள் இறப்பதற்கு தூண்டுறாங்க. குழந்தை இறப்பதற்கு எஃப்ஐஆர் போட்டு ஸ்டாலின் ஐயா புடிச்சு உள்ள வச்சா எந்த குழந்தையும் சூசைட் பண்ணிக்காது. நான் காவல்துறையில தமிழ்நாட்டுல இருந்திருந்தா எஃப்ஐஆர் போட்டு முதல் குற்றவாளி ஸ்டாலின் அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளியிருப்பேன். அது செய்யாதனால ஒரு ஒரு குழந்தையும் தூண்டி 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 தற்கொலைக்கு தூண்டுறாங்க. அதனால தவறு யாரு மேல யோசிங்க, தவறு ஸ்டாலின் மேல. எங்க மேல என்ன தவறுங்க? நீங்க தரவுகள் எடுத்து பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு நீட்டு வந்த பிறகு எத்தனை குழந்தைகள் அரசு மருத்துவக் கல்லூரி போயிருக்கிறாங்க. பாம்பு பிடிக்கிறவங்க குழந்தை போயிருக்கிறாங்க. மங்கையரசின் மதுரை பக்கத்துல தினமும் பூ விற்கிறவங்க குழந்தை போயிருக்கிறாங்க. எத்தனை உதாரணம் கொடுக்க முடியும் உங்களுக்கு?